அருள்கரம் தேடி உன்னாலய பீடம் அலையலையாக வருகின்றோம். அருவியாய் வழியும் உன் அருளில் நனைகின்றோம்.
தேடி உன்னாலய பீடம் அலையலையாக வருகின்றோம். அருவியாய் வழியும் அருளினில் நனைய ஆனந்தமாக வருகின்றோம்.
ஆயிரம் ஆயிரம் ஆசைகளால் ஆடிடும் ஓடமாயம் வாழ்க்கை.
ஆயிரம் ஆயிரம் ஆசைகளால் ஆடிடும் ஓடமயம் வாழ்க்கை.
மூழ்கிடும் வேளையில் எம் இறைவா, உம் கரம்தானே நம்மை கரை சேர்க்கும்.
பெரும் புயலோ எழும் அலையோ எல்லாம் வருமோ துணை இருக்க.
நாளுமே எம்மை காத்தே உன்னாலய பீடம் அலையலையாக வருகின்றோம். அருவியாய் வழியும் உன்னருளாக வருகின்றோம்.
தந்தை மகன் தூய ஆவியார் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பிற்கினியவர்களே, இன்று பொதுக்கால 18ஆம் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். மேலும் இது இறைமக்கள் பேரவைக்கான கருத்து சேகரிப்பின் மூன்றாவது வாரம். இன்றைய ஞாயிறு பங்கேற்பு அமைப்புகளும் நிர்வாகமும் என்கிற சிந்தனையை மையப்படுத்துகிறது. திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவருமே திரு அவையின் வாழ்விலும் பணியிலும்.
திரு அவையின் பங்கேற்பு அமைப்புகள் வழி நாம் தர இயலும். திரு அவையின் வாழ்விலும் பணியிலும் முடிந்தவரை எல்லோரையும் பங்கேற்க வைப்பது நமது திரு அவையின் கடமையும் உரிமையும் ஆகும். பங்கேற்பு என்பது மனிதர்களின் சமூக இயல்பிலிருந்து பெறப்பட்ட ஓர் உள்ளார்ந்த தேடல். அதற்கு சரியான தளம் இருந்தால்தான் பங்கேற்பு என்கிற மனித சமூக இயல்பு வளர முடியும். அத்தகைய தளமான நமது திரு அவையின் பங்கேற்பு அமைப்புகள் அமைகின்றன. அதிலும் சிறப்பாக நமது கோட்டாறு திரு அவை மிக அதிகமாக வாய்ப்புகளை நமக்கு நல்கின்றன. இதில் மனித மாண்பை, பிறரன்பு சேவை, பரந்த மனப்பான்மை, உரையாடல் உறவுகளை சரி செய்து வளர்த்தல் என்பன போன்ற நற்கனிகளால் இன்னும் சிறப்பான விதத்தில் வளர்த்தெடுக்கக்கூடிய வகையில் நாம் சிந்தித்து வளரச் செய்ய இன்றைய நாள் கருத்து சேகரிப்பில் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஏனென்றால் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கு இயேசு இந்த உலகிற்கு வந்தார். அத்தகைய பணியினை உவப்போடு செய்யும் வரம் வேண்டி இந்நற்கருணை கொண்டாட்டத்தில் ஈடுபாட்டுடன் பங்கேற்போம்.
சகோதரிகளே, சகோதரர்களே, தூய மறை நிகழ்வுகளை தகுதியோடு கொண்டாட நமது பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே, உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர்களையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
அன்புமிக்க ஆண்டவரே, உடல் ஆன்ம வாழ்வு அனைத்துக்கும் ஊற்றும் தொடக்கம் நீரே. இத்தண்ணீரை புனிதப்படுத்தி உம்மை வேண்டுகின்றோம். எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டவும் எல்லா நோய்களையும் மாற்றானின் சூழ்ச்சிகளிலிருந்து உமது அருளின் பாதுகாப்பை அடையவும் நாங்கள் இத்தண்ணீரை நம்பிக்கையோடு பயன்படுத்துகின்றோம். ஆண்டவரே, உமது இரக்கத்தின் உதவியால் உயிருள்ள தண்ணீர் எங்களில் பொங்கி எழுந்து மீட்பளிப்பதாக. இவ்வாறு நாங்கள் தூய இதயத்தோடு உம்மை அணுகி வந்து எங்கள் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வரும் இடர்கள் அனைத்தையும் விலக்குவோமாக. எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, தண்ணீர் வளம் பெற அதில் உப்பிட வேண்டும் என்று இறைவாக்கினர் எலிசா வழியாக கற்பித்தீர். உமது படைப்பு பொருளாகிய இந்த உப்பை பரிவன்போடு புனிதப்படுத்த உம்மை தாழ்மையோடு வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உப்பு கலந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடங்களிலெல்லாம் தீயோரின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. உம் தூய ஆவியார் உடனிருந்து எங்களை இடையறாது காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். ஆண்டவரே, ஈசோப்புல்லினால் என் மேல் தெளிப்பீர், நானும் தூய்மையாவேன். நீரே என்னை கழுவ, நானும் முறை மனிதனிலும் வெண்மையாவேன். இறைவா, உமது இரக்க பெருக்கத்திற்கேற்ப என் மேல் இரக்கம் கொள்வீர். பிதாவும் சுதனும் தூய ஆவியும் துதியும் புகழும் ஒன்றாய் பெறுக. இன்றும் என்றும் நித்தியமாகவும். ஆமென். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. புகழ்கின்றோம் யாவுகின்றோம் இறைவனே.
உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆற்றல் அனைத்தும் கொண்டு இறங்கும் வல்ல தந்தை இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, உலகின் நீரம் மீது இறங்குவீர். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீரம் மீது இறங்குவீர். நீர் ஒருவரே ஆண்டவர், தூய ஆவியோடு தந்தை இறைவன் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆ ஆ ஆ ஆமென். ஆ ஆ ஆ ஆமென்.
மன்றாடுவோமாக. அன்புமிக்க ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடும் அடியாராய் எங்களுடன் இருந்து உமது கனிவிரக்கத்தை என்றும் எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு எங்களை படைத்து வழிநடத்துகிறவர் நீரே. நீர் படைத்தவற்றை புதுப்பிக்க புதுப்பித்தவற்றை பாதுகாத்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இன்றைய முதல் வாசகமானது விடுதலை பயண நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ராயேல் மக்களை ஆண்டவர் மோசேயின் மூலம் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வழிநடத்தி வருகிறார். ஆனால் அம்மக்களோ ஆண்டவரின் வழிநடத்துதலில் நம்பிக்கையின்றி உணவிற்காகவும் இறைச்சிக்காகவும் முணுமுணுக்கின்றனர். ஆண்டவர் அவர்களுக்கு மன்னாவை உணவாக தருகிறார். இந்த மன்னா வாழ்வு தரும் உணவாகிய வந்தவர்களுக்கு முன்னடையாளமாக திகழ்கிறது என்பதை புரிந்து கொண்டவர்களாய் வாசகத்திற்கு கவனமுடன் செவிகொடுப்போம்.
முதல் வாசகம். நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 2 முதல் 4 மற்றும் 12 முதல் 15 வரை உள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் சீன் பாலை நிலத்தில் மோசேயுக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து, எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அந்தந்து சேகரித்து கொள்ள வேண்டும் என கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறியப் போகிறேன். இஸ்ரேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். மாலையில் காடைகளை பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன. காலையில் பனிப்படலம் கூடாரத்தை சுற்றி படிந்திருந்தது. பாலை நிலத்தின் மேல் மென்மையான, தட்டையான, மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ரயேல் மக்கள் அதைப் பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி, மன்னா என்றனர். ஏனெனில் அது என்னவென்று அவர்களுக்குத் தெரியாது. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்காகத் தந்த அப்பம் இதுவே என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். வானத்து உணவை வழங்கினார்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். வானத்து உணவை வழங்கினார்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். வானத்து உணவை வழங்கினார்.